இந்த எஸ் கோயில்பட்டி இளைஞர்கள் நடத்தக்கூடிய வடமாடு மஞ்சு விரட்டிலே தற்சமயம் ஆடுகளத்தை நோக்கி வரக்கூடிய காலை சென்ற இடமெல்லாம் பெருமுகல் பெற்ற சிறப்பு பரிசுதனை தன் சொந்த மண்ணுக்கு எடுத்து செல்லக்கூடிய காலை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காலை. அந்த காளையை அடக்கிய திருவன்று வளவரக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. காளைக்கு வீரனுக்கு நடக்கக்கூடிய இந்த யுத்தத்திலே ஈடு கொடுக்குமா செய்யப்புரியா கிரு மாடு. லாஸ்ட் பார் டூ மினிட். தயவு செய்து மருதங்குடி மருதமணி அவர்களே, அந்த பால் மாட்டை நீங்க வாழ பிடிக்க கூடாது, மடுவை டச் பண்ணக்கூடாது, குருட்டு முட்டை எம்டி முட்டை விடக்கூடாது. விழா கமிட்டியினுடைய எஸ் கோயில்பட்டி எங்களுக்கு செகுட்டு ஐயனார் குழுவினருடைய இந்த வடமாட்டுக்கு நீங்க உங்களை அழைச்சிட்டு வந்திருக்க அந்த காளையை விளையாட விட போறோம். நீ மடுவை டச் பண்ணக்கூடாது. எனது அன்பு அண்ணன் உங்களை சிரிக்க வைப்பதற்காக பீரு பாட்டிலை பதினாறா உடைத்து ஒரே ஒரு பீசை மட்டும் உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து ஒத்த காலில் மண்டி ஓட்டு வாமம் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக காமன் நேரத்தில் வெளிவர காத்துக் கொண்டிருக்கிறார்.